அனைவருக்கும் வணக்கம். லக்ஷண்யா பண்ணையிலேருந்து உங்கள் மகேஸ்வரன் பேசுகிறேங்க. நமது பண்ணையில் பசுந்தீவன பராமரிப்பில் நம்ம அடுத்தபடியாக என்ன பண்ணியிருக்கோம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, அது அடுத்த முயற்சி நம்ம செம்மந்தலைங்க. இந்த செம்மந்தலை பார்த்திங்கன்னா ஒரு ஏழு அடியிலிருந்து பத்து அடி ஹைட்டுக்கு வரும்னு சொல்லி சொல்லியிருக்காங்க. நம்ம இப்போ தான் ஊனியிருக்கோங்க. அதில் பார்த்திங்கன்னா அந்த பக்கம் ஒரு ஆறு அடி, அஞ்சு டு ஆறு அடி ஹைட்டுக்கு நல்லா செம்மந்தலை வளர்ந்துருக்குங்க. அதில் பார்த்திங்கன்னா பசுந்தீவனம் ஆடுகளுக்கு கொடுக்கும்போது இது குட்டிகள் வந்து நல்லா வளர்ச்சி இருக்குன்னு சொன்னாங்க. அதுக்காக நம்ம இந்த தடவை ட்ரை பண்ணியிருக்கோங்க. இந்த செம்மந்தலை வளர்ச்சி ஒரு ஒரு நாலடி, நல்ல நாலடி ஹைட்டுக்கு இவ்வளோ ஹைட்டு விட்டுட்டு செம்மந்தலை நல்லா ஒரு ஏழு அடி வந்த பின்னாடி ஒரு நாலடி ஹைட்டு டு மூணு டு நாலு அடி ஹைட்டு விட்டுட்டு பக்க கிளைகள் கவாத்து பண்ணும்போது கிளைகள் ட்ரில்லர் நிறைய கிடச்சி நம்ம பசுந்தீவனம் நிறைய கிடைக்குதுங்க. நம்ம இந்த செம்மந்தலை பார்த்திங்கன்னா ஒரு பதினஞ்சு சென்ட் தான் பயிரிட்டுருக்கோம். நம்ம மொத்தமே பார்த்திங்கன்னா ஒரு ஒரு ஏக்கர் தான் பயிருங்க. ஒரு இருபத்தஞ்சி தாயாடுகளுக்கு பண்ணியிருக்கோம். அதில் ஒரு பதினஞ்சு சென்ட்டு ஒரு செம்மந்தலை பயிரிட்டுருக்கோம். இது நல்ல கிளைகள் பார்த்திங்கன்னா இது எப்படி பண்ணியிருக்கோம்னா, இதுவும் ரோ மெத்தடு தாங்க. நம்ம பண்ணுறது ரிப்ளிகேஷன் ரோ மெத்தடில் இது இந்த லேடல் டு லேடல் பார்த்திங்கன்னா அந்த மூணு அடிங்க. அதுக்கு அடுத்து செடிக்கு செடி பார்த்திங்கன்னா செடியிலேருந்து செடி ஒன்றே கால் அடி கொடுத்துருக்கோம். ஆனால் இது நல்லா அகலம் கொடுக்க கொடுக்க நம்ம நிறைய பசுந்தீவனங்கள் தேவை அப்படிங்கிறனால கிட்ட வச்சுருக்கோம். நல்லா அகலமாக வந்து அவங்க கொடுக்குறோன்னா நாலு அடிக்கு ஒரு செடி, நாலுக்கு ரெண்டு, நாலுக்கு மூணு அந்த ரேஞ்சில் செடி இன்னும் நல்லா கவாத்தணும். நல்லா செடிகள் நல்லா அதிகமாக போத்து கட்டி நிறைய கிளைகள் வருதுன்னு சொல்கிறாங்க. இந்த வேலி மசாலில் இது செம்மந்தலையில் விதையை பார்த்திங்கன்னா இதுலேயே விதை வந்துடுதுங்க. அதனால் ஒரு ஏழு அடி ஹைட்டுக்கு போகும்போது அதிலே விதை வந்துடுது. அந்த விதையை வேலி மசால் விதை மாதிரியே தாங்க இருக்குது. அந்த சம்மந்தலை விதையை நம்ம அது தேவைப்படும் போது அந்த விதைகளை எடுத்து நம்ம காய வச்சு எடுத்து வச்சுக்கிட்டா நம்ம யூஸ் பண்ணுறதுக்கும் நல்லா இருக்குங்க. ஒரு செம்மந்தலை விதைகள் பார்த்திங்கன்னா ஒரு இரநூறு ஒரு நூறு கிராம் வந்து இரநூத்தம்பது ரூபா ரேட்டுக்கு நமக்கு வருதுங்க. அதனால் இதில் ரெட்டிப்பு வருமானம். ஒன்று வந்து செம்மந்தலை விதைகளையும் நம்ம எடுத்துக்கலாங்க. அடுத்தது பார்த்திங்கன்னா நமக்கு பசுந்தீவனமாகவும் பயன்படுதுங்க. பசுந்தீவன விதைகள் காய்கள் பார்த்திங்கன்னா நல்லா காய்ச்சி வர ஸ்டேஜில் விதைகள் பயன்படு எடுத்து வைக்கும்போது, காய வச்சு எடுத்து வைக்கும்போது விதைகளும் சேல் பண்ணுறதுனால ஒரு லாபம். ரெண்டாவது பார்த்திங்கன்னா நம்ம செடி பசுந்தீவனங்கள் கட் பண்ணி போடும்போது பசுந்தீவனங்களோட லாபமும் நமக்கு ரெட்டிப்பு லாபம் கிடைக்குது. ஆடுகளுக்கு தேவையான தீவனங்கள் கிடைக்குதுங்க. இது மாதிரி பயனுள்ள தகவல் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க. வீடியோ பார்த்த அனைவருக்கும் நன்றி.